எங்கள் தளபதி இன்று முதல் முகம்மது விஜய் அண்ணா, முகம்மது விஜய் அண்ணா, முகம்மது விஜய் அண்ணா.
ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருந்தது, நல்லா இருந்தது. அல்லாவோட இதில் அவர் நல்லா நோன்பு வச்சு நல்லா இது பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நிறைவா இருக்கு,
வழக்கமா வந்து நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில மாலை பொழுது அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கேற்பாங்க. இன்றைய தினம் அவர் விஜய் அவர்களும் ஒரு நாள் முழுவதும் நோன்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்க
ரொம்ப நிறைவா இருக்கு. அல்லாவோட இதில் ஒரு கிருபையா நோன்பு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அல்லாவோட இதில்.
நீங்க நினைச்சு பாத்தீங்களா இது போன்ற ஒரு இப்தார் நோன்பு நிகழ்ச்சியை விஜய் அவர்கள் வந்து நேரடி நடத்துவார், அதுவும் சென்னையில தமிழ்நாடு முழுவதும் இருந்து எல்லாரையும் அழைத்து வந்து நடத்துவார் எதிர்பார்த்தீங்க?
இல்லை இல்லை, நினைக்கவே இல்லை. இது ஒரு பெரிய இதுதான். அவர் நான் டிவிக்கே ஒரு பெரிய இதுதான் இது.
ஆனா நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு உங்க தலைவர் பங்கேற்று?
நான் வழக்கறிஞர் சாகுலபீதி என் பேரு. அதாவது இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சின்றது மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு சம்பிரதாயமா சடங்கா பார்த்தாங்க. இத கடமையா இஸ்லாமியர் போல கடமையா பார்த்தது இந்த அரசியல் வரலாற்றுல தளபதி ஒருத்தர் தான். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்லாமிய மக்கள்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, வெறும் விஜய் அண்ணா இல்ல, அவரு முகமது விஜய் அண்ணா ஆகிட்டார் இன்னைக்கு. ஏன்னா எங்களோட சேர்ந்து நோன்பு நோட்டிருக்காரு, எங்களோட சேர்ந்து தொழுகை நடத்தி இருக்கிறாரு, எங்களோட சேர்ந்து துவா பண்ணி இருக்கிறாங்க, எங்களுடைய கடமைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி மதிக்கும் பொழுது நான் உங்கள ஒருத்தன்னு சொல்றாங்க. உங்களுக்காக நான் இருக்கேன்னு சொல்ல எங்க தளபதி, உங்கள நான் ஒருத்தன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு. நாங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஏக்கத்துல இருக்கோம். இஸ்லாமிய மக்கள்லாம் நாங்க இஸ்லாமியர்கள் என்னைக்குமே தூய்மைவாதத்தை நம்பக்கூடியவங்க, சகோதரத்துவத்தை நம்பக்கூடியவங்க. ஒரு பங்கு அன்பு செஞ்சா எங்க திருக்குரான் பல பங்கு அன்பு செய்ய சொல்லியிருக்கு. இத்தனை மக்களும் பல மடங்கு தளபதிக்கு அன்பை திருப்பி செலுத்துவாங்க. அது 2026 உங்களுக்கு தெரியும். உணர்வு பொங்க நாங்க இருக்கிறோம். எங்கள் தளபதி இன்று முதல் முகம்மது விஜய் அண்ணா, முகம்மது விஜய் அண்ணா, முகம்மது விஜய் அண்ணா என்று அழைக்கப்படும்.
கார்த்திகா, இவருடைய உற்சாகத்தோடையும் அவருடைய ஒரு ஊக்கம் கிடைத்திருப்பதாக தெரிவிக்கிறார்கள். அதே போன்று இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு வந்தவர்களுக்கு அவர் தளபதி என சொல்லக்கூடிய அவருடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள் இந்த விருந்து இஃப்தார் நோன்புக்கான விருந்தையும் வழங்கி இருக்கிறார். நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், பிரியாணி, மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் அதோடைய கட்சி குறித்த எந்த விதமான எந்த அறிவிப்பும் இல்லை. ஆனால் விஜய் அவருடைய கையொப்பம், அன்புடன் விஜய் என்ற ஒரு கையொப்பத்தோடு அந்த பிரியாணி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
என்ன கூட்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக வந்ததுனால தான் இந்த ஒரு விஷயமும். இதை உடனே அரசியலாக்கிறாதீங்க. கூட்டம் அதிகமாயிருச்சு, சாப்பாடு சரியாக கிடைக்கல அப்படின்னு அழகாக பேக் பண்ணி சூப்பராக கொடுத்துட்டாங்க. சாப்பாடு இங்கே எல்லாமே சூப்பராக பண்ணிட்டாங்க. சரிங்களா? ரொம்ப சூப்பராக அண்ணனும் வந்துட்டு அளவாக எங்களோட உணர்வை மட்டும் பகிர்ந்துக்கிட்டு அமைதியாக பேசிட்டு போயிட்டாங்க.
எல்லாம் சூப்பராக பண்ணாங்க. எந்த குறையுமே இல்லை. கூட்டம் தான் அதிகமாயிடுச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்ப அதிகமாகவே கூட்டம் ஆயிடுச்சு. பட் அதுக்காக என்ன எதுவுமே எதுவும் குறையும் இல்லை. எல்லாருக்குமே அந்த நோன்பு திறக்கிற அந்த ஃபுட்டு எல்லாருக்குமே கிடைச்சது. கரெக்டாக அந்த டைமுக்கு நமாஸும் முடிஞ்சிச்சு. கரெக்டான இப்போ எல்லாருக்கும் ஃபுட்டும் கொடுத்துன்னு இருக்காங்க. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. தளபதியும் கிளம்பிட்டாரு. எல்லாம் ஓகே.